ஸ்டவ்வை ஃபுல்லாக வச்சிருக்கேன், வேகமாக வேகுதுன்னு.
உள்ள வேகாம வெளியே மட்டும் வந்துட்டு இருக்காம.
அது இன்னைக்கு எப்படி இருந்தாலும் ஓகே. இந்த விளக்கு வச்சுட்டு விளக்கு சுற்றி கோலம் போடுவோம்னு நினச்சேன்.
அண்ணன் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். ம்.
வீடியோ எடுக்கிறான் அண்ணன், வீடியோ எடுக்கிறான் பாரு. தட்டி விடாம இருந்தா சரி. என்ன என்னமோ புதுசா பண்றாங்களே, என்ன பண்றாங்க அப்படின்னு பாக்குறான் ஜான் உட்காந்துக்கிட்டு. என்னடா அம்மா கோலம் போட்டு தரியா? ஜானு கோலம் போடுறியா? கோலம் போடுறியா? 2 நாளா ஒரே மழை. முந்தா நாள் நைட்டு பிடிச்ச மழை இப்போ இன்னைக்கு 4 மணிக்கு தான் விட்டுருக்கு. பப்பி வந்துட்டாரு, பப்பி என்ன வந்துட்டாரு. என்ன கோலம் போடன்னு தெரியல. நான் மாட்டுக்கு ரவுண்டு போட்டுட்டு இருக்கிறேன். இந்த ரவுண்டு கரெக்டாக வர மாட்டேங்குது. ஜான் ஒரு ஐடியா கொடு அம்மாக்கு, என்ன கோலம் போடலான்னு சொல்லு.
நீங்க எப்ப அதை திங்க கொடுப்பீங்கன்னு பார்த்துட்டு இருக்கான் அவன்.
நான் வருவேன், அந்த பக்கம் வருவேன்.
என்ன?
கோலப்பொடிடா இது. இங்க ஒரு ஏதோ ஐயோ அழிச்சிட்டான் அழிச்சிட்டான் அழிச்சிட்டான்
நான் தான் சொன்னேன்ல.
அழிச்சிட்டுடா.
கொஞ்சம் கொஞ்சமா எடுக்க வேண்டியதுதானே.
ஐயோ நானே ரவுண்டு கரெக்டா வரலையேன்னு கஷ்டப்பட்டு போட்டேன் பாருங்க, அழிச்சிட்டான்.
நீங்க விளக்கை எடுத்துட்டு ரவுண்டு போடுங்க. விளக்க வச்சுக்கிட்டே ரவுண்டு போட்டால் அது எப்படி ரவுண்டு வரும் ஒழுங்கா?
நான் விளக்கு வச்சுட்டு ரவுண்ட் போட்டால் கரெக்டாக வரும் விளக்க சுற்றின்னு நினைச்சேன். முதல்ல எப்படி தெரியிருக்காங்க.
அதான் போயிட்டான்.
கோலத்தை அழிக்காம இருந்தா சரியாவே. இந்த வரான்.
ஒண்ணும் இல்ல, வெளிய ஒரு சவுண்டு கேட்டா திபு திபுன்னு அந்த பக்கம் தான் ஓடுவான்.
ஆமா.
ஓட காலை வெட்டி கூட வச்சுக்கோ, அழிக்க கூடாது.
ஷு, போ, விடு அப்படின்னு.
ஜானு அழிச்சிடாதம்மா, நேரம் இல்லை, மணி 6 ஆக போகுது. இந்த ஒரு இதுக்கே இந்த ரவுண்டு போடுறதுக்கே இவ்வளோ நேரம் ஆக்கிட்டு இருக்கிறேன் நான் இன்னைக்கு. எப்பவுமே கடகடன்னு போட்டுருவேன்.
ம்.
கார்த்திகை இன்னைக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சுங்க. விளக்கு பின்னாடி நீ வீட்டுக்கு அப்படியே போயிடாத.
ம்.
5 மணி வரைக்கும் மழைங்க, நல்ல மழை. 2 நாளா கலர்பொடி கோலப்பொடி வாங்க போகணும்னு நினைச்சிட்டு போகவே இல்லை. 2 நாளா நல்ல செம மழை. இன்னைக்கு 5 மணிக்கு அப்புறம் தான் போய் மழை நின்னதுக்கு அப்புறம் போய் வாங்கிட்டு வந்து எல்லாம் ரெடி பண்ணியிருக்கு பூஜைக்கு.
வெளியில பொருத்தியாச்சா?
இன்னைக்கு கோலம் போட்டு முடிக்கவே மணி 6:30 ஆயிடுச்சு.
விளக்கு பொருத்திரவா இல்லைன்னா இதை வச்சுட்டு பொருத்தணுமா?
பொறுத்து நம்ம அவ்வளோதான், அந்த வெந்துருச்சு.
குழி பணியாரம்
ஒரே கொஞ்சம் வேகும்.
இது அதுக்காக வாங்குவீங்களா?
இது அவசர பணியாரம். இது வாழைப்பழம் கூட போடல, சும்மா கோதுமை ரவை வெல்லம் போடலாம்னு நினைச்சு வெல்லம் எடுத்தா வெல்லம் பூரா எறும்பு சாப்பிட்டுட்டு இருக்கு.
வீடியோன்னொன்னே எல்லாம் வருது.
வீடியோக்காக இல்ல, எப்பவுமே
அப்புறம்
இந்த ஃபுல்லாக எறும்பாக தான் இருக்கு இன்னும்.
வருஷம் வருஷம் செய்யறது தான் இது.
எறும்பாக தான் இருக்கு இன்னும்.
ஃபுல்லா எறும்பு. நான் நல்ல வேளை அப்படியே டைரக்டா போடல, சரி இது பாகு காய்ச்சிட்டு போடுவோம் அப்படின்ட்டு எடுத்தேன். அது பார்த்தா பூரா எறும்பு. ஸ்பூன் எடுத்துடுவோம், இதுல வர மாட்டேங்குது. அவசரத்துக்கு அண்டாக்குள்ள கையை விட்டாலும் போகாதும்பாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கு இன்னைக்கு என் கதை. முந்தா நாள் பிடிச்ச மழைங்க, 2 நாளா மழை விடவே இல்லை. இன்னைக்கு அவசர அவசரமா பண்ணிட்டு இருக்கிறேன்.
இப்பயும் மழை பெஞ்சிட்டு தான் இருக்கு.
ஆமா, வெளியே விளக்கு வச்சதெல்லாம் அணைஞ்சிருச்சு, வீட்டுக்குள்ளதான் எரிஞ்சிட்டு இருக்கு. இந்த மாசம் இந்த வருஷம் கார்த்திகை ரொம்ப சூப்பர்.
ஏன் பாருங்க,
ஜான் உள்ள ஓடிட்டான், கட்டிலுக்கடியில ஓடிட்டான்.
இவன் தான் ஆளுங்க கூடவே இருக்கணும். பொட்டாஸ் சவுண்டு கேட்குதுல்ல, பிடிச்சிட்டு போயிருச்சுன்னா வந்து
திரியெல்லாம் பொருத்தியவா இல்லை எப்படி?
எது பொறுத்திரு, விளக்கு போட்டு வந்து அவ்வளவுதான்.
திரி
அந்த ரெண்டு இது மட்டும் ஊத்திட்டு எடுத்துட்டு வரேன்.
திரி அவ்வளோதான், 3 தான், 3 4 தான் இருக்கு.
என்னது?
திரி
ஏ இன்னொரு பாக்கெட் இருக்குமா?
எங்க இருக்கு?
நிறைய இருந்துச்சு.
அவ்வளோதான்.
இருந்துச்சே.
என்ன போட்டு மிக்ஸ் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லுங்க.
அப்ப சொன்னல, ரவை, கோதுமை, வெல்லம், ஏலக்காய் தூள், வாழைப்பழம் போடலை, நேரம் ஆயிடுச்சு மிக்சியில போட்டு அடிக்கிறதுக்கு. அதனால கொஞ்சமா சோடா, ஆப்ப சோடா போட்டிருக்கிறேன். வாழைப்பழம் போட்டு ஆப்ப சோடா போட தேவையில்லை.
இல்லை வேகமா வேகுது. ஸ்டவ்வை ஃபுல்லாக வச்சிருக்கேன், வேகமா வேகுது.
உள்ள வேகாம வெளியே மட்டும் வந்துட்டு இருக்காம.
அது இன்னைக்கு எப்படி இருந்தாலும் ஓகே, அவசரத்துக்கு செஞ்சிட்டு இருக்கிறேன். அவ்வளோதான், மற்றதை அப்புறமா இது பண்ணிக்கலாம். அப்புறம் பொறுமையாக வேக வச்சுக்கலாம்.
என்ன கறிக்கிட்டீங்க?
டைம் ஆயிடுச்சு, எனக்கு டென்ஷன்ல கையும் ஓடல காலும் ஓடல.
கேசரி பண்ணிருக்கலாம் பேசாம.
கேசரி பண்ணியிருக்கவா?
மேல குப்பையா இருக்கு, கீழே குப்பையா இருக்கு, நடுவுல சாமி இருக்கா?
ஓ,
எவ்வளோ அழகா வச்சிருக்காங்க.
அந்த முதல்ல பூஜை ரூம் எனக்கு ஒதுக்கி கொடுக்கணும்.
பேசாம அங்கேயே இருந்திருக்கும், தேவையில்லாம இங்க மாத்தி.
பூஜை ரூம் எனக்கு எப்போ ஒதுக்கி வைக்க போறேன்னு தெரியல. எனக்கு அப்பதான் சாமியெல்லாம் பூஜை ரூம்ல வச்சாதான் எனக்கு நிம்மதி.
நீங்க தான் பூஜை ரூம்ல வச்சா சாமியை கும்பிட மாட்டேங்கிறோன்ட்டு இங்க வச்சீங்க.
அது நான் சரியில்லை, இங்க கச கச கசகசன்னு இருக்கு கரெக்டா.
இருங்க.
ஏம்மா இது எனக்கு வேணும். எதுக்கு திருநீரு?
இது என்னது அப்புறம் வைங்க.
அதுக்கு இல்ல, சூடம் வந்து வைக்கிறதுக்கு. அங்க வச்சு மேல வச்சுக்கிறேன், இல்லைன்னா சுடும், தட்டு சுடும்.
வச்சுக்கோங்க, அவ்வளவுதான்.
தட்டு சுடும். இவ்வளோ பெரிய சூடமா இருக்கு, ஒன்னொன்னா வைக்கலாம்.
நீங்க எல்லா இடத்துலயும் மணி அடிக்க விடுறீங்க.
யானு சாமி கும்பிட வாடா, காணோம் அடியில இருக்கான். டேய் சாமி கும்பிடலடா வாடா. ஒரு பப்பி எல்லாம் நல்லா அழகா சாமி கும்பிட்டு குங்குமம் எல்லாம் வச்சுட்டான். முடியா வா, அம்மா வச்சு விடுறேன் வா. எப்பா பட்டாசு சத்தம் கேக்குதுண்டு கோலம் போடும் போதே ஓடி போயிட்டான்.
எவ்வளோ பெரிய நாமம்.
இந்த வருஷமாவது கொஞ்சம் சீக்கிரமா செய்யணும்னு நினைச்சேங்க. 6 மணிக்குள்ள எல்லாம் சாமிக்கு ரெடி பண்ணி முடிச்சிடணும்னு நினைச்சேன். ஆனா 5:30 மணிக்கே தான் ஸ்டார்டே பண்ணேன். நேரம் ஆயிடுச்சு. இந்த வருஷமும் மழையால லேட் ஆயிடுச்சு. உங்களுக்கு கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வெளியே தான் கோலம் போட முடியல, இன்னும் மழை தூறிக்கிட்டு தான் இருக்கு. மழை பெய்யுதுல லேசா சாரல் அடிக்குது.
தூறல் விழுந்துகிட்டு இருக்கு.
ஐயா அங்க வச்சிருந்த விளக்கெல்லாம் எரியுதா? எரியும். அங்க முன்னால கோலம் போட முடியல, பூரா வாசல்ல ஃபுல்லா தண்ணி சகதியா இருக்கு. அங்க வெளியே கோலம் போட முடியல. எப்பவுமே வெளியே ஒரு கோலம் உள்ள ஒரு கோலம் போடுவேன். இந்த தடவை வெளியே கோலம் போடல, உள்ள மட்டும் போட்டாச்சு. இந்த தடவை சிம்பிளா பண்ணியாச்சுங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிள் இந்த தடவை. சரி பணியாரம் எடுத்துக்கோங்க, எப்படி இருக்கு சொல்லுங்க. அவசர பணியாரம். சாமி கும்பிட்டாச்சு, சாமிக்கு நம்ம எடுத்து வச்சிருவோம்.
இந்தா, சூடா இருக்கு. இந்தா பிரியா, சாமி வச்சது.
முடியல.
இந்தாங்க உங்களுக்கு.
நான் சொன்னேன்ல உள்ள வேகாம இருக்கும்னு.
உள்ள வேகவே இல்லைம்மா.
ஆ? பரவாயில்லைங்க. 6 மணிக்கு தான் சாமி கும்பிட முடியல. அட்லீஸ்ட் 7 மணிக்காவது சாமி கும்பிட்டு முடிச்சிடணும்னு நினைச்சேன். 7 மணிக்குள்ள எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சாச்சு, சாமி கும்பிட்டாச்சு. பனியாரம் தான் கொஞ்சம் சொதப்பிட்டேன், அவசர அவசரமா செஞ்சு. போன வருஷம் நல்லா செஞ்சிருந்தேன், இந்த வருஷம் சொதப்பிட்டேன். ஓகேங்க, எல்லாருக்கும் ஹாப்பி கார்த்திகை. பாய். அடுத்த வீடியோல பார்ப்போம்.
ஆமா.